என்னை பெற்றதோர் தாயோ கைகேசியா இருந்தாலும் கோசலை சுமத்ரா என்று சொல்லக்கூடிய எனக்கு மூன்று தாய்கள்.
ஆ மூன்று தாய்கள்.
என் தந்தையோ தசரத சக்கரவர்த்தி.
ஆமா
இப்படி தசரத சக்கரவர்த்திக்கும்
ஆமா
என் மூன்று தாய்களுக்கும் நாங்கள் எத்தனை பேர் பிறந்தோம் தெரியுமா?
மகனாகனை பிறந்து பிறந்தீர்கள்.
மந்திரி கூடி நல்லா பிறந்ததோரி. நாலு பேரு, எனக்கு நாலு பேரு. நாலு பேரு நாங்கள் பிறந்தவனா. நண்பா, மூன்று தாய்க்கும் நான்கு பேர் பிறந்தோம்.
ஐயா. ஆமா, மூன்று தாய்க்கு நான்கு பேர் பிறந்தீர்கள்.
ராமன், லட்சுமணன், பரதன், சத்ருகன்.
ஆமா, சத்ருகன்
இப்படி நான்கு பேர் பிறந்து நான்கு பேருக்கும் திருமணம் செய்து
பிறந்து வந்து நீ எங்கே திருமணம் முடிந்து விட்டது. ஆமா,
வாழ்ந்திருந்தாலும் நான் இப்பொழுது எங்கே இருக்கின்றேன்?
எங்கே சாமி இருக்கிறீர்கள்?
என் தாயுடைய என்னுடைய பாட்டியுடைய கைகேயி இடத்திலே, அதாவது கேகய நாட்டிலே
ஆமா ஆமா, சரி சரி.
என்னை விட்டு அங்கே வளர வைத்திருக்கிறார். அப்படி கேகய நாட்டிலே நேரத்திலே
சுவாமி, ஏதோ காரணமாக நம்மளை தேடி லிகிதம் வந்திருக்குது சுவாமி.
ஏதோ ஒரு விதம்
வசித்து பாருங்கள்.
என்ன ஆச்சரியம்! கேகய நாட்டிலே வாழ்ந்த நேரத்திலே நம்மை லிகிதமா?
லிகிதம் யார் அனுப்பிய லிகிதம் என்று பாருங்கள்.
என்ன ஆச்சரியம்! உலகில் அயோத்தி மலர்களிலே தசரத சக்கரத்துடைய மூத்த மகனாகிய ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு விடிந்தால் மகுடாபிஷேகமாக.
ஆமா, இது எப்பொழுது வரும்?
ஐயோ, இந்த செய்தியை காப்பதற்காக தாமா தாமதிக்கின்றீரா?
இது நம்ம எப்ப காண்போம்? ஆமாங்க ஐயா.
அரணாகிய தெய்வ தெய்வமாகிய ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்கு மகுடாபிஷேகம் செய்து அதை அடி அனைவரும் கைகட்டி சேவை புரியும் என்று நீண்ட நாள் கனவு.
ஆமாங்க ஐயா. நீண்ட நாள் ஆசை, நீண்ட நாள் கிழமை
அந்த கனவு எனக்கு நிறைவேற போகிறது.
நிறைவேற போகிறது.
ஐயோ, இந்த உலகத்திலே யாருக்கும் கிடைக்காத சந்தோஷத்தை நான்
ஐயோ, ஆமா, சபா சபா சபா.
காலதாமதமில்லை, சீக்கிரமாக சென்று நலனாகிய ஸ்ரீ ராம ராமச்சந்திரமூர்த்தியுடைய மகுடாபிஷேகத்தை நான் கண்டு களித்து சந்தோஷப்பட வேண்டும்.
ஆமா, கண்டுகளிக்க வேண்டும். சில வேலைகள்லாம் நம்ம நின்று பார்க்க வேண்டும்.
அனைவரும் அதனால உடனே அயோத்தி நகரம் சென்று அதனை பார்க்க வேண்டும் அல்லவா?
புறப்படலாம் சுவாமி, புறப்படு போலாம் குடகிரி தேடி.
புறப்படு பார்க்கலாம். நண்பா, நண்பா, என்ன ஆச்சரியம்!
ஐயா,
உடனே அயோத்தி நகரிலே மகுடாபிஷேகத்தை பார்க்கலாம் என்று வந்திருக்கிற நேரத்திலே இந்த ஆச்சரியமாக இருக்கிறது.
ஆமா, சரி.
எங்கு பார்த்தாலும் கவலைக்கிடமாக இருக்கிறது. மகுடாபிஷேகம் என்றால் மாவிளை தோரணங்களும் சீரியல்களும் விளக்குகளும் எப்படி பிரகாசமா இருக்கக்கூடிய அயோத்தி நகரம் இப்படி இருளோ இருக்கின்றது.
ஆமா, புரியவில்லையே சுவாமி.
ஸ்ரீராமனாகிய ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை மகுடாபிஷேகம் என்று இருக்கும் பொழுது மக்களுடைய மனதிலே பார்த்தால் எங்கு பார்த்தாலும் சோகமாக இருக்கிறது.
ஏதோ வாட்டமாக இருக்கிறார்கள், ஒன்றும் புரியவில்லையே.
ஐயோ, என்னவென்று ஒன்றுமே புரியவில்லை.
இருந்தாலும் தாய்,
தாயை சந்தித்து கேட்டால் என்று விளக்க முடியும்.
ஆமா ஆமா.
புறப்படு பார்க்கலாம். அம்மா தாயே, பரதா நல்லா இருப்பா. அம்மா வந்தனா தாயே, அம்மா தாயே, மகனே பரதா. மகனே பரதா, பாதங்களுக்கு மகனாகிய பரதன் அநேக வந்தனம் செய்திருக்கின்றேன் தாயே.
சரி பரதா,
அம்மா
என் பாட்டா என்னுடைய அப்பா அம்மா வீட்டுல இருந்து நீ அதிவிரிவாக வந்து விட்டாய். நீ வந்தது சரிதான். நீ சரியான தருணத்துல நான் வந்து ஏ ஆயா, இதுதான் என் புள்ள. எது சொன்னாலும் சிரிக்கிறாங்க இப்படி.
அம்மா இருக்கட்டும். அண்ணனாகிய ஸ்ரீசந்திர ராமச்சந்திர மூர்த்தி எங்கே?
ஏய்,
என் தம்பியாகிய லட்சுமணன் எங்கே? என் தாயாகிய சீதை எங்கே? என் தந்தையாகிய தசரத மன்னன் எங்கே? எங்கப்பா அண்ணா, தம்பி லட்சுமணா?
இவெல்லாம் எப்படி பொழைப்பான்? நான் என்ன மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன், இவன் வந்தது வராது ராம ராமா ராமான்னு எதுக்குல அப்படி கேட்டுக்கிட்டு இருக்கிற?
அம்மா, விடுதா அண்ணனாகிய ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்கு மகுடாபிஷேகம் என்று அறிந்து நான் அளவாக வந்திருக்கும் நேரத்திலே இப்படி வீழ்ச்சியோடு இருக்கிறது, மக்கள் மனதிலே இப்படி கவலைகரமாக இருக்கிறது.
ஆமா சரி, ஆமா
என்னம்மா காரணம்? அண்ணனாகிய ராமர் எங்கே? என் தாயாகிய சீதை எங்கேம்மா?
பரதா, ஏய் ஏய் இங்க பாருடா, எதுக்கு நாங்க இங்க இப்படி ஓடுற?
அண்ணா ராமச்சந்திரா.
என்ன அவன் உன் கூடயே வருந்தான். வந்ததுல இருந்து அண்ணா அண்ணான்னு சும்மா கேட்டுட்டு இருக்கிற. அம்மா நான் ஒரு தீபத்தை குத்துக்கல்லால நிக்கிறேன், என்ன எதுவும் விசாரிப்பானா இல்லையா? அம்மா வந்ததுல இருந்து என்னமோ ராமா ராமா ராமான்னு கேட்டு அவன் என்னமோ உன் கூட பிறந்த நாட்டம்.
அம்மா,
கரும்பு தின்னு கூலி கேட்கற மாதிரி
உன் வயிற்றில் பிறந்தால்தான் மகனா?
அதானே.
நாங்கள் நால்வருமே அண்ணன் தம்பி ரத்த பாசமாக தான் இதுவரை வாழ்ந்து கொண்டிருக்குமே தவிர வேறு வயிற்றில் பிறந்தவர் என்று யாரும் நினைக்கவில்லை.
சரி,
அண்ணாகி ராமச்சந்திர மூர்த்தி என்றால்
ஏய் இந்த பேச்சு வேண்டாம், ஒழுங்கு மரியாதை அரண்மனையில. ஏய் பன்னீரை காய வைக்க சொன்னேன், காய வச்சிட்டியா? உடனடியாக புறப்படு, போய் நல்லா வெது வெது நல்லா தண்ணி ஊத்திட்டு இந்த ஆடை ஆபரணத்தில் அவுத்து போட்டு வேற ராஜோட தரித்து வா. உனக்கு விடிஞ்சா மகுட அபிஷேகம். தாயே, இந்த நாடு உனக்கு பட்டம் சூடி வைக்கிறோம்.
என்ன வார்த்தை? இந்த குடகிரி அயோத்தி நகரத்தை எனக்கு மகுடம் சூட வேண்டுமா?
உனக்கு பட்டம் சூடி வைத்து அழகு பார்க்க வேண்டிய கடமை என்ன?
என்ன வார்த்தை? என் கூட பிறந்த ரத்த பாசம் ராமச்சந்திர மூர்த்திக்கு மகுடாபிஷேகம் என்று ஊரறியும் உலகம் அறியும் ரதகதை துலகமா திரையை அமையும்.
சரி,
அப்படி நேரத்திலே அண்ணனுக்கு பதிலாக இந்த மகுடத்தை நான் சூட வேண்டுமா?
ஆமா,
அம்மா, ஒரு குடும்பத்திலே மூத்த பிறந்த என்றால் மூத்தவருக்கு தான் முதல் உரிமை.
சரி,
அண்ணன் இருக்கும் பொழுது எனக்கு மகுடாபிஷேகம் என்றால் எந்த விதத்தில் நியாயமாகும்? உனக்கு என்ன பைத்தியம் பிடித்திருக்கிறதா?
இவனை பெற்றதுக்கு எனக்கு எப்பேற்பட்ட பட்டத்தை கொடுக்குறான் பாருங்க. பைத்தியம் அவன். நான்
தாயே,
நான் இவனையே நினைச்சு இந்த நாட்டுக்கு பட்டம் சூடி வைக்கணும்னு சொல்லி எத்தனை கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். நான் கஷ்டப்பட்டதெல்லாம் எதுக்கு இல்லாம வீணா போயிற மாதிரி பண்ணி வைப்பேன் இருக்குது.
அதெல்லாம் இருக்கட்டும். எனக்கு மகுடாபிஷேகம் இருக்கிறாயே, அண்ணாகிய ராமச்சந்திர மூர்த்தி எங்கே?
ஆமா,
என் தாயாகிய சீதை எங்கே? என் தங்கி தம்பியாகிய லட்சுமண பெருமான் எங்கே?
நான் பொழைக்கிற மாதிரி தெரியல. இவனையெல்லாம் நான் பெற்றதுக்கு எங்கேயாவது ஊர் மேல போயிருக்கலாம்.
உன்னுடைய வார்த்தையிலே என்னமோ மர்மம் தெரிகிறது தாயே.
எதுக்கு
அம்மா, உண்மையை சொல், என்ன நடந்தது?
பரதா?
அண்ணாகிய ராமச்சந்திர மூர்த்தி எங்கே? மகுடாபிஷேகம்
எதுக்குடா அவனையே கேட்டுக்கிட்டு இருக்கிற?
உன் வார்த்தையிலேயே மரம் தருகிறது.
சரி,
எதுவோ நடந்திருக்கிறது. இப்பொழுது அண்ணனாகிய ராமச்சந்திர மூர்த்தியை பார்க்க வேண்டும்.
இந்த நாடு உனக்கு இப்பொழுது விடிந்தால் பட்டாபிஷேகம் செய்து வைக்கக்கூடிய கடமை எனது. மரியாதையை துணிமணியில மாத்திட்டு போ.
அப்படி இருந்தாலும் அண்ணன் எங்கே சென்று விட்டார்? அண்ணா,
ஏய், ஓங்கி அடிச்சா வச்சுக்க. அப்படியே
என்னம்மா
நான் இவனையே நினைச்சுக்கிட்டு இருக்கேன், இவனுமோ அவனையே நினைச்சுக்கிட்டு இருக்கான்.
என் அண்ணனாகிய ராமச்சந்திர மூர்த்தி எங்கே தான்?
அவன் காட்டுக்கு வனவாசம் போயிட்டான்.
வார்த்தை
பதினான்கு ஆண்டு வரு வனவாசமானது போயிட்டான் அண்ணன் ராமன். ஒழுங்கு மரியாதையா வந்து இந்த நாட்டை பட்டம் துடிக்க இந்த நாட்டுக்கு நீ மகாராஜா ஆகணும்.
அண்ணனாகிய ராமச்சந்திர மூர்த்தி காடக சென்று விட்டார்.
ஆமா.
ஐயா.